விதவிதமான Furnitures தயாரிக்கிற விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
வணக்கம், இது A G S Furniture Tirupur. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேய ரோடு போகிற வழியில் ஜி மார்ட் இருக்குது. ஜி மார்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி வந்தீங்கன்னா ஏர்டெல் ஆஃபீஸ் இருக்குது. ஏர்டெல் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல A G S Furniture வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷோரூம்ல என்னென்ன பொருள் இருக்குன்னு நம்ம எல்லாமே லைனாக பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்ல வந்து சோஃபா கம்பர்ட்லேயே வந்து ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்டோட வந்து ஒரு புது பொருளை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் ஃபோல்டிங் இருக்கு. நீங்க ஹெட்ரெஸ்ட் வந்து ஃபோல்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். ரெண்டாவது வந்து இது திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப்பிங் வேணும்னா இதை அழகா தள்ளி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப்பிங்க்கு மூணு பேர் ரிலாக்ஸாக படுத்துக்கலாம். இந்த சோஃபா கம்பர்ட்டை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியோட டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல தரோம்.
அண்ணா பத்தொன்பதாயிரம் ரூபா மட்டும் தானே எல்லாமே சேர்த்து?
வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தரோம். வெளி மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
நம்ம கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்து வெறும் பத்தொன்பது ரூபாய்க்கு all over Tamil Nadu free delivery கொடுக்குறோம். இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேயே சோஃபா கம்பர்ட் வந்து மார்க்கெட்ல யாருமே கொடுக்காத ரேட்ல நாங்க கொடுக்க போறோம். பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு free delivery all over Tamil Nadu தரப்போறோம். இதோடைய அவுட்டர் டு அவுட்டர் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட்ல வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டு பேர் வந்து ரிலாக்ஸா தூங்கிக்கலாம். உங்களுக்கு கப் ஹோல்டரும் வந்துரும். இது நம்ம எப்பயுமே ரெகுலரா சோஃபா கம்பர்ட்ல என்னென்ன த்ரீ இன் ஒன் ப்ராடக்டா யூஸ் பண்றோம்ல, அதே மாதிரி இதையும் நம்ம சேமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ரெண்டு ஆள் வந்து ரிலாக்ஸா வந்து உட்காந்துக்கலாம். பிளஸ் வந்து இதையும் நீங்க திவான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். திவான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கால் வந்து நீட்டிட்டு ரிலாக்ஸா டிவி பார்த்துக்கலாம். ஸ்லீப்பிங் வேணும்னா ஸ்லீப்பிங் மோடுக்கும் போய்க்கலாம். அழகா ரெண்டு பேர் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் இருக்கு, டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு. பஜாஜ் ஈஸி இஎம்ஐ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு அவைலபிள்ல இருக்கு. வெளி மார்க்கெட்ல வெறும் சிங்கிள் சோஃபா செட் மட்டும் எடுத்தீங்கன்னா, வெறும் சிங்கிள் மட்டும் எடுத்தீங்கன்னா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே நாங்க சிங்கிள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சோஃபா கம்பர்ட்டா கொடுத்துட்றோம். இதுல வந்து நீங்க ஸ்லீப்பிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உட்காருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட all over Tamil Nadu ten to fifteen days உங்க வீட்டுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்றோம். இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ இருக்கு. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியோட ஃப்ரீ டெலிவரி கொடுத்துடலாம்.
ஸோ இது எப்படி நான் யூஸ் பண்ணுறது பேசிக்காக?
இது யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா உட்கார்ற மாதிரி நீங்க சீட்டிங் பொசிஷனுக்கு வச்சுக்கலாம்.
ஓகே,
பிளஸ் வந்து திவானா யூஸ் பண்ணோம்னா இது நீங்க இழுத்தீங்கன்னா ஓகே ஓகே கால் நீட்டிட்டு திவானா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இதை ஃபோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டலாவே ஆயிரும். நீங்கள் ரிலாக்ஸாக வந்து ஒருத்தர் வந்து படுத்துக்கலாம். பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. இது வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா ஃப்ரீ டெலிவரியோட.
Free delivery all over Tamil Nadu ten to fifteen days டைமில் கொடுத்துடலாம்.
வேற கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
கலர் வந்து உங்களுக்கு இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கலர் இருக்குங்க. எந்த கலர் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம்.
ஐம்பது கலர் சூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று. நம்ம கிட்ட ஆறாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு three plus one plus one வந்து அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்லேருந்து ஹெவி பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு ரெக்ரான்ல இருந்து உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் இருந்து உள்ள போடுற எயிட்டி டென்ஷன் ஃபோம்ல இருந்து ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங்ல இருந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா மாடலுமே அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாயில இருந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்குள்ளார எல்லா சோஃபாவும் வந்துரும். உங்களுக்கு சோஃபா கலெக்ஷன்ல தனித்தனியா ரேட்டோட பார்க்கணும்னா எங்களுடைய இன்ஸ்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்ஸ்டா பேஜ்ல எல்லா சோஃபாவோட ரேட்டோட உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்க தாராளமா அதில் பார்த்துட்டு நீங்க எங்களுக்கு புக் பண்ணலாம்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
ஆனால் இப்போ வந்து கார்னர் பார்க்க போறோம்னா நம்ம கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு யூனிக்கான ரொம்ப பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் நிறைய கார்னர்ஸ் இருக்குன்னா நம்ம இப்போ பேசிக்காக வந்து ஹை பட்ஜெட்டில் இருக்கிற கார்னர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரக்ஷா ஃபர்னிச்சர், ஏஜேஎஸ் ஃபர்னிச்சரோட இன்ஸ்டா வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா சோஃபாவும் அதில் ரேட்டோட இருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கலாம்ண்ணா.
ஸோ ஒவ்வொரு மாடலும் தனியாக அதில் வீடியோஸ் போட்டிருக்கீங்க.
சரிங்களா? எல்லாமே ஒவ்வொரு மாடலுக்கும் தனித்தனி வீடியோ வந்து நம்ம இன்ஸ்டாவில் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா. அப்போ எனக்கு ரொம்ப யூனிக்காக தான் இது மாதிரி நிறைய விதவிதமாக இருக்கிறதா பார்த்துடலாங்களா?
யூனிக்காக இருக்கிறத வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிட்றேன். சரிங்களாண்ணா? மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் புக்காட்டி மாடல்னு சொல்லுவாங்க. எல்லா க ஷோரூம்லையுமே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே வீடியோ போடுறவங்களே பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணுறாங்க. நம்ம வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு two plus two plus single plus corner, ஒரு பப், ஒரு டீ பை ரெண்டு பப்பியோட colour customise two year service வாரண்டியோட நம்ம இந்த கொடுக்குறோங்கண்ணா. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா புக்காட்டிலேயே பா கார்னர்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு two plus two plus two plus corner plus வந்து திவானோட வந்துருதுன்னா அந்த மாடல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரானில் ஃபிக்ஸ் பண்ணி பக்கா வருங்கண்ணா.
என்ன பிரைஸ் வரும்? புக்காட்டியில் பா கார்னரும் வந்துடுது கரெக்டுங்களா? ரெக்கரான கொடுத்துட்றேன். இது என்ன ஏதாவது கப்பல் மாதிரி இருக்கு, போட் மாடல் செட்டா?
இது வந்து போட் மாடல் செட்டுங்கண்ணா. ஆமாண்ணா. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா ஹெட்ரஸ் ஃபோல்டிங் மாதிரியே வந்து உங்களுக்கு ஹேண்ட்ரெஸ்ஸும் ஃபோல்டிங் வந்துடும்.
ஹேண்ட் ரெஸ்ட் ஃபோல்டிங்கா?
இந்த ஹேண்ட்ரெஸ்ட் ஃபோல்டிங் இல்லாமல் இப்போ நீங்கள் ஸ்லீப்பிங் யூஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, உங்கள் தலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே,
இது ஒரு நாலு ஸ்டேஜ் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
தலானி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சூப்பர் super.
இது twenty seven thousand colour customise பண்ணிக்கலாங்கண்ணா.
கலர் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்னதுன்னா அப்படியே பஞ்சு மெத்த மாதிரி இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லோ கார்னர்னு சொல்லுவோங்கண்ணா.
ஓகே
ரெஸ்ட்டு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரெக்ரானில் வந்துடும். உங்களுக்கு யூனிக்காக இருக்கும்.
ஓகே, ஆமாம்.
பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். இது வெறும் two plus two plus single plus corner எடுத்திங்கன்னா முப்பதாயிரம்னா.
ஓகேண்ணா,
இது கூட டீ பாய் பப்பி எல்லாம் வேணும்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருங்கண்ணா.
தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும் கரெக்டுங்களா?
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்லைனர் கார்னர்னா, ஆமாம், ரெண்டு கார்னர்லேயும் உங்களுக்கு ரெக்லைனர் வந்துடும்.
ரெக்லைனர் கார்னரா? ஓகே
ப்ளஸ் வந்து இது வந்து டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப் போட்டிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபாய்க்கு போகுதுங்க.
ஓகேண்ணா,
நம்ம வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த சோஃபா கொடுக்குறோங்க.
கொடுத்துட்றீங்க.
ஆனால் மார்க்கெட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா வர இந்த கார்னரு நம்ம வெறும் முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஒரு டீபாய் ஃப்ரீயோட நம்ம வந்து கொடுக்குறோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three plus two plus corner வந்துடும். ப்ளஸ் ஒரு அழகாக திவான் வந்துடும். திவான்லையும் ஹேண்டில் ஃபுல்லாக உங்களுக்கு கப் ஹோல்டர் வந்துடும். கஸ்டமைஸோட உங்களுக்கு கொடுத்துட்றோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் டைம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்னா. இதுக்கும் Bajaj easy E M I zero percent இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிக் பா கார்னர்னா, பிக் பா கார்னரு.
என்னன்னா பிக் பா கார்னரா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்ரு, ஒரு ஆம்ரஸு, ஒரு டூ சீட்ரு, ஒரு கார்னரு, மறுபடியும் ஒரு டூ சீட்ரு, ஒரு பிக் மோடோ வந்துடும், ஒரு டீபாய் வந்துடும், ரெண்டு பப்பி வந்துடும்னா இது எல்லாமே சேர்த்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
பா
டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உள்ள ரா மெட்டீரியல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகாகனிலையும் பிளைவுட்லையும் கெமிக்கல் ட்ரீட் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்கோம்னா இதில் வந்து ஜிக்ஜாக் ஸ்ப்ரிங் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அறுபத்தி ரெண்டு டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபோம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் உங்களுக்கு வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா all over Tamil Nadu ten to fifteen days வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். கரெக்டுங்களா? சரி, வந்ததுலேருந்து இதுதான் ரொம்ப கண்ணு உறுத்திட்டே இருந்துச்சு. இது என்னதுண்ணா ஆக்சுவலா?
எதுனா ஆனால் இது வந்து நம்ம ஷாப்பில் வந்து ரெகுலராக மூவ் ஆகிட்டு இருக்கிற ஒன்றுனா இது வந்து சோஃபா கம்பர்ட்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங் ஹெட்ரஸ் வந்துடும். இது இல்லாமல் திவானில் வந்து ஆறுக்கு ரெண்டில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும்னா இந்த திவானில் உங்களுக்கு ஆறுக்கு ரெண்டில் ஸ்டோரேஜ் வந்துடும்னா இந்த ஸ்டோரேஜில் வந்து நீங்கள் மேட்ரஸ் பில்லோ எல்லாமே வச்சுக்கலாம்.
ஓ, ஸ்டோரேஜோட. ஓ,
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதையே சோஃபா கம்பர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
இதில் சோஃபா கம்பர்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கால் நீட்டி மூணு பேர் உட்காந்துக்கலாம் அழகா, ரெண்டு பேர் வந்து ரிலாக்ஸாக தூங்கிக்கலாம். வெளி மார்க்கெட்டில் வந்து நாற்பத்தெட்டு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த ப்ராடக்ட்டை கொடுக்குறோம்னா. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அதே பா கார்னர் தானா. இதுலேயும் வந்து two plus corner plus three plus வந்து உங்களுக்கு திவானோட வந்துடும். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா இது சோஃபா கம்பர்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ, இதையுமா?
இதுலேயும் வந்து உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா என்னண்ணா எத்தனை மாடல்ண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக?
இதில் பண்ணிங்கன்னா ரெண்டு பேர் ரிலாக்ஸாக படுத்துக்கலாம், நாலு பேர் ரிலாக்ஸாக கால் நீட்டிட்டு உட்காந்துக்கலாம். இதுக்கும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா சர்வீஸ் வாரண்டி வந்து டூ இயர்ஸ் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டு வெளி மார்க்கெட்டில் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் போகுதுன்னா நம்ம வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட கொடுக்குறோம்னா.
அண்ணா எனக்கு எது எடுத்தாலுமே அப்படியே பாதி விலை தான் நான் கான்செப்ட்.
ஆனால் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு நாற்பத்தோரு ஷோரூமுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. ஸோ சப்ளைங்
சப்ளை பண்ணுற ரேட்டுக்கு தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. இது என்னண்ணா சோஃபா? பெண்களுக்கெல்லாம் பார்த்தா அப்படியே கவர் வர்ற மாதிரி இருக்கு.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் மாடல் ஹை பேக் சோஃபானா இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two plus three plus corner plus திவான் வந்துடும்.
ஹை பேக்
இதில் வந்து நீங்கள் உட்காந்தீங்கன்னா ரெஸ்ட் வந்து உங்களுக்கு பக்கா சீட்டிங் இருக்குண்ணா. ஹெட்ரஸ் வந்து பக்கா சீட்டிங் இருக்கும்.
பக்கா சீட்டிங்.
இதுக்கும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குன்னா வெளி மார்க்கெட்டில் அறுபத்தெட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குன்னா நம்ம வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட தராங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற காம்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெஜெண்டான காம்போனா. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரப்பர் ரூட்ல வந்து நாலுக்கு ஆறே காலில் ரப்பர் ரூட்ல உங்களுக்கு ஒரு காட் கொடுத்துறோம். ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு கியூட்டா ஒரு three plus one plus one sofa set கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். பிளஸ் வந்து வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த காட் போயிட்டு இருக்குங்கன்னா நம்ம வந்து இந்த காம்போ வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு காட்டு, மேட்ரஸ், பில்லோ, ஒரு சோஃபா செட், ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா இதுக்கும் ஈஸி இஎம்ஐ பஜாஜ்ல வந்து நம்ம பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குன்னா.
வெறும் பத்தொன்பது ரூபாய்க்கு இப்போ பண்ணிக்கலாம்.
இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா two thousand five hundred extra pay பண்ணீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
சூப்பர்ண்ணா. இது ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
இது ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர்னா. இப்போ ரெண்டாவது பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா அதே ஒரு ரப்பர் வுட்ல வந்து அஞ்சுக்கு ஆறேகால் குயின் சைஸ் காட்டுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. குயின் சைஸ் காட்டு
குயின் சைஸ்ல காட் கொடுத்துறோம். ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ கொடுத்துறோம். அது போக வந்து ஒரு கியூட்டா அழகா வந்து three plus one plus one sofa set கொடுத்துறோம். ஒரு டீபாய் கொடுத்துறோம். ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். இதெல்லாம் இல்லாம ஒரு டிவி ஸ்டாண்ட் கொடுத்துறோம் கொடுத்துறோம்.
டிவி ஸ்டாண்ட் வந்துருதா?
இது வீடையே நடத்திடலாம்.
என்ன வீட்டே நிரப்பிடலாம் மாட்டிருக்கு. ஓகே
இது அத்தனையுமே வெளியில எடுத்தீங்கன்னா நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த அத்தனை பொருளையுமே நம்ம கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. நானா முப்பதாயிரம் ரூபாய்க்கு இது சாத்தியமே ஆக்சுவலாக.
இருபத்தொன்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம்.
இருபத்தொம்பதாயிரம் எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபேமிலிக்கு தேவையான கம்ப்ளீட்டான செட் வந்து வச்சிருக்காங்க. ஒரு காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
Cot, mattress, pillow, sofa set, teapoy, T V cabinet, two door wardrobe, இது அத்தனையுமே சேர்ந்து வெறும் இருபத்தொன்பது ரூபா.
wardrobe
இதுக்கும் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். கலர் கஸ்டமைஸ் கொடுக்குறோம். இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ இருக்கு. டூ இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வேணா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் டைம்ல two thousand five hundred extra transport charge கொடுத்தீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம்.
பண்ணி நம்ம ரக்ஷால ரெகுலரா போயிட்டு இருக்கிற காம்போ இதுங்கன்னா வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இது போறது.
சூப்பர்ண்ணா. இது ஒரு காம்போ ஆஃபர்.
நம்ம வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்ன வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறோம்னா நாலுக்கு ஆறேகால்ல டீ குட்ல உங்களை காட் கொடுத்துறோம்.
இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கா? ஓகேண்ணா.
ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு கியூட்டா ஒரு three plus one plus one sofa set கொடுத்துறோம். ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது இல்லாம ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம்.
வார்ட்ரோப்பு
இது அத்தனையுமே சேர்த்து வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம ரக்ஷால வந்து எடுத்துக்கலாம்.
அண்ணா சீரியஸாக இருபத்தாறாயிரம் ரூபா தானா கொடுத்துட்டு தான் இருக்க காம்போ கரெக்டுங்களா?
இது ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கிறதுனா, இது ரெகுலரா போயிட்டு இருக்கிற மாடல்னா இதுக்கும் உங்களுக்கு பஜாஜ்ல ஈஸி இஎம்ஐ பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டும் உங்க வீட்டுக்கு வேணா ten to fifteen days two thousand five hundred extra pay பண்ணீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். ஆனா நம்ம இப்ப பெட்ரூம் காம்போலயே வந்து நாலு காம்போ வச்சிருக்கோம். பெட்ரூம் செட்டுக்கு நாலு காம்போ வச்சிருக்கோம்.
பெட்ரூமுக்கே நாலு காம்போ.
அதுல ஃபர்ஸ்ட் காம்போ பார்க்கலாம்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு ஆறே காலில் வந்து ரப்பர் வுட்ல வந்து காட் வந்துரும்னா four inch mattress, three door wardrobe, ஒரு சைட் செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துரும். இது கூட ஒரு த்ரீ சீட் சோஃபா வந்துரும். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து நாற்பத்தாறு டு ஐம்பது வரும்னா நம்ம வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இது எல்லாமே சேர்த்து கொடுக்குறோம்னா king size cot, four inch mattress, ரெண்டு pillow, three door wardrobe, storage dressing table வந்துடும்.
ஆமாண்ணா. இது எல்லாமே சேர்த்து
பிளஸ் வந்து ஒரு த்ரீ சீட் சோஃபா வந்துடும். இது அத்தனையுமே சேர்த்து வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
சோஃபா வந்து. ஸோ கண்டிப்பாக நீங்களே செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் தனியாக வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும். ஏன்னா இந்த கட்டில் இது மட்டுமே இன்னைக்கு வந்து மேட்ரஸ் மட்டும் என்ன ப்ரைஸ் நல்லா தெரியும்.
கட்டலெல்லாம் உங்களுக்கு லக்ஸுரி லுக் இருக்கும்னா பாலிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வுட் ஃபினிஷிங்ல பக்காவா ஃபினிஷ் ஆகி வந்துடணும்.
நல்லா கிராண்டான ஒரு கட்டில் கரெக்டுங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? சோஃபா
இதுல வந்து காட் வந்து நீங்க டீ குட் காட் போட்டீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு லுக் வைஸ் இருக்காதுன்னா இது ரோஸ் வுட் தான் நல்லா இருக்கும்.
இருக்காது, நல்லாயிருக்கும், போட்டு கொடுத்துடலாம்.
டீ குட் வேணும்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி போட்டு கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சூப்பர். அடுத்துண்ணா
நான் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் பெட்ரூம் காம்போனா இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு ரப்பர் வுட்ல அஞ்சுக்கு ஆறே காலில் உங்களுக்கு காட் வந்துரும்.
குயின் சைஸில்
ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ வந்துரும். டூ டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வரும்னா அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட் சோஃபா, ஒரு டீ பாயினா. இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் ஐம்பதாயிரம் ரூபா வரும்னா நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல வீட்டுக்கு வேணும்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா கொடுத்துடலாம்னா இதுக்கும் பஜாஜ்ல ஈஸி இஎம்ஐ இருக்குண்ணா.
இஎம்ஐயோட கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமா,
இந்த காம்போமே பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதான் ஒவ்வொன்றுமே பார்க்கும்போது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு டவுட் தான் எல்லாத்துக்கும் இருக்குது. கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்கிறது தான்.
இல்லைண்ணா இதெல்லாம் வந்து ரெகுலரா நம்ம கொடுத்துட்டு இருக்க காம்போனா. அதாவது இந்த இந்த வீடியோ போடுறோம், அடுத்த வீடியோக்கு இது இருக்காது அப்படின்னாலும் இல்லைன்னா நம்ம ரெகுலராகவே நீங்க எப்போ வந்து கேட்டீங்கனாலும் இந்த காம்போவெல்லாம் அவைலபிளாக தான் இருக்கும்.
ம் டேரெக்டாக வா வந்து பார்த்து வாங்கிட்டே கூட போய்க்கலாம் லைவா, கரெக்ட்டுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர். அடுத்துனா
நான் இது வந்து பாத்தீங்கன்னா இத்தாலியன் பார்ட்டிகல் போர்டுனா இத்தாலியன் பார்ட்டிகல் போர்டுலயே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா குயின் சைஸ் காட்டு உங்களுக்கு ஹெட் சைட்ல வந்து ஒரு ஸ்டோரேஜ் வந்துரும்.
ஓகே. ஓ, ஸ்டோரேஜ் வந்துருது.
ஆமா, அது கூட வந்து ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு டூ டோர் வார்ட்ரோப், ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள்னா இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தாறு வரும்னா நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு cot, headrest, head side storage, mattress, ரெண்டு pillow, two door wardrobe, dressing table, side டேபிளோட சேர்த்து நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இல்லை table முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரீங்க, கரெக்ட்டுங்களா? சூப்பரான ஒரு காம்போ. இப்போ நீங்கள் பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா இது எடுக்கலாமா இது எடுக்கலாம் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
இது ஒரு காம்போ ஆஃபர். அடுத்து பிரதர்.
ஆனா இப்ப பார்க்க போறது இத்தாலியன் போர்டுல நம்ம குயின் சைஸ் பார்த்தோம்.
ஆமாம்.
அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ்ல கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு காரைகள் காட்டு வந்துரும்.
ஓ, கிங் சைஸ்
உங்களுக்கு ஹெட் சைடு வந்து ஸ்டோரேஜ் வந்துரும், ஃபோர் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, த்ரீ டோர் வார்ட்ரோப், ஒரு சைட் செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள்னா இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது ரூபா வரைக்கும் வரும்.
டேபிள்.
நம்ம வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தண்ணி ஊத்தி தொடச்சிக்கலாம். இந்த போர்டு உப்புறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் எதுவுமே வராதுன்னா ஒரு பத்து பேர் ஏறி நின்னாலும் உங்களுக்கு வந்து கிராக் ஆகிறதோ உடையிறதோ அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காதுன்னா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே, கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராது.
இதுக்கும் ஈஸி இஎம்ஐ பஜாஜ்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பண்ணி கொடுத்துடலாங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வேணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. ஹோம் டெலிவரி பண்ணி இது ஓப்பன் ஆகுது.
பண்ணிடலாம்.
எல்லா இதுக்குமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவாங்கிற சார்ஜஸ் நார்மலாக இருக்குது.
ஆனா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஒரு மூணு டெலிவரி வைக்கலாம்னா maximum all over Tamil Nadu ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வாடகை வரும்.
okay,
நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்றதுக்காக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
வரும். சேர்த்து நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்ட்டுங்களா?
ஆமாண்ணா.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர் காம்பினேஷன் இருக்குங்களா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்டும் பண்ணிக்கலாம், ரோஸ் குட்டும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்
ரெண்டு கலர் வந்து காம்பினேஷன் இருக்கு. ஒரே மேட்சிங்கா வேணாலும் பண்ணிக்கலாம், இல்ல டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் கலர் வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக பெட்ரூம் காம்போல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட காம்போ இருக்குது.
நாலு மாடல் இருக்குங்க.
அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தோம்
ஆனா இப்ப பார்க்க போறதுன்னா நம்ம ரக்ஷா ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே ஒரு காம்போ வந்து ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம்னா அது இந்த காம்போ தான்.
கொடுத்துட்டு இருக்கிறது
அதுவும் இல்லாம அதே ரேட்டுக்கு, அப்ப என்ன ரேட்டு கொடுத்தோமோ அதே ரேட்டு வரைக்கும் இப்ப வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதே ரேட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா குயின் சைஸ்ல வந்து எயிட்டி பர்சன்ட் டீ குட்ல வந்து உங்களுக்கு லக்ஸூரியா அழகா ஒரு கியூட்டா ஒரு காட்டு வந்துரும். கூடயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்ரஸ் வந்து அஞ்சு காரைகள்ல ஃபோர் இன்ச் மேட்ரஸ் வந்துரும், ரெண்டு பில்லோ வந்துரும், ஒரு luxury sofa set three plus one plus one ஒரு லக்ஸுரி சோஃபா செட், ஒரு டீபாய்.
டீபாய்.
இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் ஐம்பதாயிரம் ரூபாய் வருங்க. நம்ம வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இது ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் அதே இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்
ஆமாம், ஒரே காம்போ ரேட், அதே ரேட்டில் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்ட்டுங்களா?
கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ten to fifteen days all over Tamil Nadu ரெண்டாயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்.
Tamil Nadu
இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ இருக்கு, ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆனா இப்ப பார்க்க போறது உங்க ஃப்ரெண்டுக்கு மேரேஜா இருந்துச்சுன்னா கிஃப்ட் பண்ணலாம். பிளஸ் வந்து ஏதாவது நீங்க சொந்தக்காரங்களுக்கு வாங்கி தரோம்னா கிஃப்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கிஃப்ட் பண்றதுக்கு ஒரு பெஸ்டான காம்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காம்போ தானா. இது வந்து வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டு எழுபது ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் டீ குட்ல வந்து அஞ்சு காரைகள் காட் கொடுத்துறோம், ஃபோர் இன்ச் மேட்ரஸ் கொடுத்துறோம், ரெண்டு பில்லோ கொடுத்துறோம், ஒரு அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள் கொடுத்துறோம், ஒரு luxury sofa three plus one plus one luxury sofa கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம், டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம்னா இது அத்தனையுமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல அறுபத்தஞ்சு டு எழுபது ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனையுமே சேர்த்து கொடுக்குறோம்னா இதுல வெறும் நாற்பத்தி நாலு ரூபாய்க்குனா.
நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு.
இதுல என்னன்னா சோஃபா வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மாடலும் ரெண்டு மாத்திக்கலாம்.
ஓ, இது விட்டா வேற மாடல் அப்படின்னு
இது இல்லாம வேற மாடலும் ரெண்டு மாத்திக்கலாம். அதை நீங்க வந்தீங்கன்னா நம்ம இங்க சோஃபா கலெக்ஷன்ல பார்த்து உங்களுக்கு எது ஓகேவோ அதை எடுத்துக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலரும் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாடல் இருக்கு ஆப்ஷன்.
ஆமா, இந்த இந்த மேக் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு வேணா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும்னா உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல கொடுத்துடலாம்.
சூப்பர்
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
இருக்கு,
ஈஸி இஎம்ஐ பஜாஜ்ல பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஆனா இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்ம பொருளே வந்து பாத்தீங்கன்னா டீ குட்ல கொடுக்குறோம்.
ஓகே,
பேலன்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வார்ட்ரோப்பு, இது மட்டும் தான் உங்களுக்கு பார்ட்டிகல் போர்டில் வரும். இதுல என்னன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஆறே காலில் டீ குட்ல ரெண்டு டிசைன் மாத்திக்கலாம்.
ரெண்டு டிசைன் மாற்றிக்கலாம்.
ஆல்ரெடி வந்து காம்போல ஒரு டிசைன் போட்டிருக்கோம், அது மாத்திக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டிசைன் வேணாலும் மாத்திக்கலாம். இது ஃபுல் டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறே காலில் உங்களுக்கு காட் ஒன்று வந்துரும். எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துரும்னா போனல் கிடையாது. எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துரும். பிளஸ் அது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப்பு, ஒரு பேசிக் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும்னா கியூட்டா அழகா டீ குட்லயே வந்து three plus one plus one sofa set வந்துரும். குஷன் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா டீ குட்லயே வந்து உங்களுக்கு ஒரு டீ பாய் ஒன்று வந்துரும்னா.
டீ குட்லேயே
இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரும்னா நம்ம வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே நம்ம வந்து கொடுத்துறோம் கொடுத்துறோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா இப்ப பார்க்க போறது எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் காம்போனா. மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால்ல இருந்து ஒன்னு முப்பத்தஞ்சு வரைக்கும் வரும். நம்ம வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஆறுக்கு ஆறே கால்ல ரப்பர் வுட்ல கிங் சைஸ் காட் கொடுத்துறோம். ஏ கிங் சைஸ் காட் கொடுத்துறோம்.
கிங் சைஸ் காட்டே வந்துருதுங்க.
எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துறோம். ஒரு ஆறுக்கு நாலு டிவி கேபினட் கொடுத்துறோம். ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். ஒரு லக்ஸரி சோஃபா செட்னா வெளியில போய் எடுத்தீங்கன்னா முப்பத்தாறு ரூபா முப்பத்தெட்டு ரூபா வரும். அந்த மாதிரி ஒரு luxury sofa set three plus one plus one கொடுத்துறோம்.
சூப்பர்ண்ணா,
இதுவும் நீங்க கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீ குட் டீ பாய் கொடுத்துறோம். சப்போஸ் உங்களுக்கு டீ குட் டீ பாய் வேண்டாம், எனக்கு அதுக்கு மேட்சிங்கா டீ பாய் கொடுங்கன்னா அதையும் கொடுத்துடலாம்.
அதையும் பண்ணிடலாம்.
அது இல்லாம நைன்டி பர்சன்ட் டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா நாலுக்கு மூணு நாலு சேர் குஷனோட உங்களுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துறோம்.
டேபிள் வந்துருது.
இது எல்லாமே சேர்த்து ரக்ஷா ஃபர்னிச்சர்ல எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்னே கால்ல இருந்து ஒன்னு முப்பத்தஞ்சு வரைக்கும் வரும்னா ஆமா, பாதி விலைக்கு நம்ம தரோம்னா.
கிட்டத்தட்ட அப்படியே பாதி விலைக்கு நீங்க தரீங்க, கரெக்டுங்களா?
ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம், ஷோரூமுக்கு என்ன ரேட்டுக்கு சப்ளை பண்றோமோ அந்த ரேட்டுக்கு கஸ்டமர் கொடுக்குறோம்.
எப்படி என்னால கொடுக்க முடியுதுண்ணா? ஓகே,
ஆல் ஓவர் தமிழ்நாடு நாற்பத்தி ஒரு ஃபர்னிச்சருக்கு வந்து நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்னா.
அதுதான் விஷயம். ஏன்னா இன்னைக்கு நேற்று பண்ணல, கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா வந்து நம்ம மேனுஃபேக்சரிங்ல தான் இருக்கும்.
கொடுத்துட்டு இருக்கீங்க. சூப்பர்ண்ணா.
ரெண்டாவதுனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா வரும்னா ரெண்டு. ஏன்னா இது ஒரு வண்டி வேணும்னா, ஒரு தனியா ஒரு வண்டி வேணும்.
கிலோமீட்டர் பதிமூணு ரூபா. கண்டிப்பா இதுக்கு
கிலோமீட்டருக்கு வந்து பதிமூணு ரூபா பதினேழு ரூபா வரும்னா நாலு ரூபா வந்து நம்ம ரக்ஷா ஏத்துக்கும். பதிமூணு ரூபா மட்டும் கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா all over Tamil Nadu ten to fifteen டேஸ்ல உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம், வீட்டுக்கே பண்ணிடலாம்.
வீட்டுக்கே வீட்டுக்கே வந்து பண்ணிடலாம்.
இதுக்கும் பஜாஜ் இசிஎம்ஐ ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்விங் ஒர்க் பண்ண டீ குட்ல ஒரு காட்டுனா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கொஞ்சம் கூட உங்களுக்கு பிளேயே இல்லாம full and full carving work பண்ணி நைன்டி பர்சன்ட் டீ குட்ல வந்து ஒரு காட்டு வந்துரும்.
அடுத்த பிரதர் ஓகே காட்டு வந்துடும்.
கிங் சைஸ்ல காட்டு வந்துரும்னா நைன்டி பர்சன்ட்னா டென் பர்சன்ட் மட்டும் உங்களுக்கு பிளாட்ஃபாரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா முக்கால் இஞ்சில பிளை போட்டிருப்போம்னா.
ஓப்பனா சொல்லிடுறது அதான்.
ஆமா, முக்கால் இன்ச்சு பிளை போட்டிருக்கோம். மீதி எல்லாமே உங்களுக்கு சட்டம், குறுக்கு சட்டம், ஹெட் சைடு, லெக் சைடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்லயே வந்துரும். இழப்பு கணம் போக ஒன்னே கால் இன்ச்சு வந்து திக்னஸ் வரணும். எல்லா கொத்து கணம் இழப்பு கணம் எல்லாம் போக ஒன்னே கால் இன்ச்சு வந்து உங்களுக்கு திக்னஸ் வரும்.
திக்னஸ் வரும்.
அந்த மாதிரி ஒரு காட்டு ஆறுக்கு ஆறே கால்ல ஒரு காட்டு கொடுத்துறோம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துறோம் எயிட் இன்ச்ல. அது போக த்ரீ டோர் வாட்டர் கொடுத்துறோம்.
த்ரீ டோர் வார்ட்ரோப்
அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு நாலு டிவி கேபினட் கொடுத்துறோம்.
ஃபுல் டீ குட்ல நாலுக்கு மூணு டுவெல் எம்எம் கிளாஸ்ல நாலு சேரோட டைனிங் டேபிள் கொடுத்துறோம். ஒரு luxury sofa set three plus one plus one luxury sofa set கொடுத்துறோம். இதுவும் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். இந்த பொருள் அத்தனையுமே வெளி மார்க்கெட்ல ஒன்று முப்பத்தஞ்சு டு ஒன்று நாற்பது வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த அத்தனை பொருளையுமே கொடுத்துறோம்.
எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
இல்லை, இதெல்லாம் மொத்தமாக என்னென்ன பொருள் கொஞ்சம் டக்குன்னு மறுபடியும் சொல்லுங்களேன்.
கட்டலு, மெத்த, தலகாணி, sofa set, teapoy, dining table, three door wardrobe, T V cabinet, எட்டு பொருள் சேர்ந்து உங்களுக்கு தலகாணியோட சேர்ந்து ஒன்பது பொருள் சேர்ந்து உங்களுக்கு வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ, cabinet பொருள் சேர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா இருபத்தொன்பது ரூபா காம்போ நம்ம எப்படி ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி தானே இந்த பிக் பட்ஜெட் காம்போவும் கொடுக்குறோம். ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்து பொருள் கொடுக்குறோம்.
பத்து பொருள்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்து பொருள் கொடுக்குறோம். எல்லாமே சின்ன சின்ன பொருள் எல்லாம் நல்லா பெருசா பிராண்டடா இருக்கும்னா.
கட்டெல்லாம் கிங் சைஸு
ஆமா, கட்டல் வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ்ல உங்களுக்கு head side box, side drawer, under பாக்ஸோட வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுகள் கிங் சைஸ் ரப்பர் வுட் காட் வந்துரும்.
காட்டு வந்துடும்.
இந்த காட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி மாத்திக்கலாம், ரெண்டு டிசைன் இருக்கு மாத்திக்கலாம். இது போக வந்து எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு த்ரீ டோர் வார்ட்ரோப்பு, ஏழுக்கு மூணுல கலசம் வச்ச உங்களுக்கு பூஜா ஸ்டாண்ட் ஒன்று வந்துடும்.
த்ரீ டோர் வாட்டர்
பிளஸ் இதுலயும் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்ன கலர் கேட்கறீங்களோ கொடுத்துக்கலாம். நைன்டி பர்சன்ட் டீ குட்ல வந்து டைனிங் டேபிள் நாலுக்கு மூணு நாலு சேரோட வந்துரும்னா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஷனும் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
நாலு சேரோட வந்துடும்.
இது இல்லாம உங்களுக்கு வந்து பாக்ஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும், ஆறுக்கு ஆறு டிவி கேபினெட் வந்துடும். லக்ஸரி சோஃபா செட்னா வெளியில முப்பத்தெட்டு டு நாற்பது ரூபா எடுக்கிற luxury sofa set three plus one plus ஒன்னு. இது மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா dust proof, water proof, four fifty ஜிஎஸ்எம்ல உங்களுக்கு நல்ல ஹெவி கிளாத் கொடுத்துட்றோம். இதுல ஒரு செட்டு வந்துடும், three plus one plus one set வந்துடும்.
set வந்துடும்.
இது கூட வந்து ஒரு டீபாய் வந்துடும்.
டீபாய் டீபாய் மேல இருக்க இந்த செடி வந்துருமா?
வேணும்னா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
இது எல்லாமே சேர்த்து இந்த பத்து பொருளுமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல ஒன்றையிலேருந்து ஒன்று எழுபத்தஞ்சு வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து பொருளையுமே நம்ம கொடுக்குறோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆனா இது வந்து மெகா டீ குட் காம்போனா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி பர்சன்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லயே வந்துரும். என்னென்னு காமிக்கிறேன்னா ஆறுக்கு ஆறு ஏக்கர்ல ஃபுல் டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி காட் வந்துரும்.
ஹெவி காட்டு இங்க பாரு.
ஹெவி காட்டு கால் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இலப்பு கணம் போக நாலு இன்ச்சு வந்து சுத்தமா வந்துரும். இலப்பு கணம் போக மூணு இன்ச்சு மூணே கால் இன்ச்சு எல்லாம் இல்ல, இலப்பு கணம் போக நாலு இன்ச்சு சுத்தமா வந்துரும்.
வா, இது கட்டுலாம் வேற என்ன தெரியல, அந்த பாய வழியில பிடிச்சி இழுத்துட்டு
இதெல்லாம் தூக்கவே முடியாதுன்னா அவ்வளவு ஹெவியா இருக்கும். பிளஸ் வந்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நாலஞ்சு மாடல் வந்து நீங்க மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம். ஓகே,
நீங்க ஷாப் வந்தீங்கனாலும் சரி, இல்ல நாங்க உங்களுக்கு whatsappல வந்து போட்டோ வேணாலும் அனுப்புறோம். அதுல எந்த கட்டல் செலக்ட் பண்றீங்களோ அந்த கட்டல் கொடுத்துடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் டீ குட்லயே உங்களுக்கு வந்து காட்டு வந்துரும். ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ல வந்து உங்களுக்கு பில்லோ டாப்போட வந்துருங்க.
பில்லோ டாப்போட.
ஆர்த்தோ மேட்ரஸ் உங்களுக்கு பில்லோ டாப்போட நம்ம வந்து இதுக்கு கொடுத்துறோம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா டூ டோர் டீ குட்லயே வந்து வார்ட்ரோப் வந்துரும். டீ குட்லயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும். அது போக வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள் டீ குட்லயே வந்துரும்.
ஸோ இது கம்ப்ளீட்டாக டீ கரெக்டுங்களா?
இது அஞ்சுக்கு மூணு கம்ப்ளீட்டா டீ குட்லயே வந்துரும். ஒரு கியூட்டா அழகா luxury three plus one plus one teak வுட்ல வந்து இன்க்ளூடிங் குஷனோட வந்து உங்களுக்கு ஒரு சோஃபா செட் வந்துரும்.
சோஃபா செட்டு,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென் எம்எம் கிளாஸ் போட்டு ஒரு டீ டேபிள் வந்துரும்னா காட்டுக்கு சைட்ல வைக்கிற சைட் டேபிள்னா அதுவும் உங்களுக்கு டீ குட்லயே வந்துரும்.
அதுவும் டீ கூட்டு.
இப்ப காமிச்ச எல்லா பொருளும் இல்லாம ஒரே ஒரு இத்தாலியன் பார்ட்டிகல் போர்டில் ஒரே ஒரு ஆறுக்கு ஆறு வந்து டிவி கேபினெட் மட்டும், இது மட்டும் தான் உங்களுக்கு இத்தாலியன் போர்டில் வரும்னா மற்ற எல்லா பொருளுமே வந்து டீ குட்ல வந்துரும்.
மீதி எல்லாமே டீ கூடு தான்.
ஏன்னா இது வந்து நம்ம டீ குட்ல பண்ணலாம் காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும்.
ஜாஸ்தியாயிரும்
இப்போ இந்த பொருள் மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் வரும்.
கண்டிப்பா.
மார்க்கெட்ல நீங்கள் ஒரு ஷா- ஒரு பிராண்டட் ஷோரூம் போய் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரும். நம்ம வெறும் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து பொருளையுமே கொடுக்குறோம்.
ஒன்னே லட்சம் ரூபாய்க்கா?
வெறும் ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு இந்த பத்து பொருளுமே கொடுக்குறோம்.
டீ குட்ல அதுவுமே
நான் உதாரணத்துக்கு இந்த சோஃபா நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் கம்மி எடுக்க முடியாது.
சூப்பர்
அதோட அந்த ரெஸ்டோட திக்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னே முக்கால் இன்ச்சு கனம் இருக்குங்க.
திக்னஸ் இருக்குது கரெக்டுங்களா?
அந்த திக்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னே முக்கால் இன்ச்சு கனம் இருக்கும். உங்களுக்கு கிரெயின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நேச்சுரலா அதுல என்ன கிரெயின்ஸ் இருக்கோ அதே கிரெயின்ஸ் தான் பக்காவா இருக்கும்.
நேச்சுரல் கிரெயின்ஸ். சூப்பர்ண்ணா,
எல்லாத்துக்குமே உங்களுக்கு டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் டைம்னா வெளியூருக்கு அனுப்புற மாதிரி இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு பதிமூணு ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ வந்து அவைலபிள் இருக்குன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
அவைலபிள். சூப்பர்ண்ணா, சூப்பர் பிரதர். நம்ம AGS Furnitures இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தாச்சு, காம்போவும் பார்த்தாச்சு, சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்துருந்தோம்.
அண்ணா சொல்லுங்க. கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஸோ மெயினாக இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது, நம்ம ஷாப் லொகேஷன் எந்த இடத்துல இருக்குது டீட்டெயிலாக சொல்லிருங்க.
ஆனால் இப்போ நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு காங்கே ரோடு போகிற வழி இருக்குன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜி மார்ட் இருக்குது. ஜி மார்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஏர்டெல் ஆஃபீஸ் வரும்.
ஆமாம்,
ஏர்டெல் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் AGS Furniture locate ஆயிருக்குங்கண்ணா.
லொக்கேட் ஆயிருக்கு கரெக்டுங்களா?
நம்மளோட இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டில் மூணு வெரைட்டி காமிச்சிருக்குன்னா அந்த மூணு வெரைட்டி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியாக நம்ம பண்ணிக்கலாம்னா.
ஆமாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபா காம்போலேருந்து இருபத்தொம்போது ரூபா காம்போ வரைக்கும் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் டைமில் உங்களுக்கு வீட்டுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்னா. ஒவ்வொரு காம்போவும் உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி பட்ஜெட் வரும்னா, அதாவது நாற்பத்தி நாலு ரூபா காம்போ அப்படி எடுத்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும்னா, எழுபத்தஞ்சாயிரரூவா காம்போ எண்பத்தஞ்சு ஒன்னே கால் ஒன்று இப்படி எடுத்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபா கொடுத்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸோட டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம்னா. நம்மளுடைய ப்ராடக்ட்டு இங்கே இருக்கிறதே உடனே வேணும் அப்படின்னீங்கன்னா அவைலபிள் தானா, வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் கலர் கஸ்டமைஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ten to fifteen days time ஆகணும்.
ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெலிவரி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. இதில் உங்களுக்கு வேறு டவுட் கொரிஸ் இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல் ஸ்கூல் நம்பராக கொடுத்துருக்க, மேலே டைட்டில் கொடுத்துருக்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this Tata.